வணக்கம் கைஸ். டுடே கன்னிமார் கோவில், அழகர் கோவில் பின்புறம் உள்ள கன்னிமார் கோவில், பட்டணம்பட்டி அருகில் உள்ள கன்னிமார் கோவில். ஏழு கன்னிகள் இருக்காங்க கைஸ். இந்த பக்கத்து மூணு, அங்கிட்டு மூணு, சென்ட்ரு ஒன்று. நேற்று வந்து அன்னதானம் பொங்கல் வச்சு, இது வந்து ரெகுலராகவே முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் அந்த தண்ணி வந்து ரெகுலராகவே வந்துக்கிட்டு இருக்கும். அழகர் கோவிலில் குளிக்கிற தண்ணி நம்ம பெரிய அருவி நீர்த்தேக்கத்துக்கு வந்து சேரும் இந்த தண்ணி. இயற்கை பாருங்கள் கைஸ். ஃபாரஸ்ட் ஏரியா பட்டணம்பட்டி பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி அடிவார அழகர் கோவிலுக்கு பின்புறம் இந்த கன்னிமார் கோயில். இங்கேருந்து அடிவா இந்த அடிவாரத்துலேருந்து அழகர் கோயிலுக்கு நம்ம மலை மேலே ஏறி வந்து அழகர் கோயிலுக்கும் போகலாம். Thank you guys.